அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 12/7/2024 வெள்ளிக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் 7ஆம் நாள். இரவு தூங்கும் முன் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை உங்க வீட்டுல அல்லது பூஜை அறையில, ஹால்ல, படுக்கை அறையில, நிலைவாசல் பக்கத்துல, அது மாதிரி அம்மி வைத்திருக்கக்கூடிய இடத்துல, இல்ல அரிசி பாத்திரம் வைக்கக்கூடிய இடத்துல, எந்த இடத்துல நீங்க ஒரு 3 நிமிடங்கள் அமர்ந்து மனதார இறைவனை நினைத்து செய்ய முடியுமோ அந்த இடத்துல அமர்ந்து இந்த 3 எழுத்தை சொல்லி இந்த 3 பொருளை நீங்க எரித்தால் போதும், பண வசியம் உண்டாகும். பணம் சாதாரணப்பட்ட விஷயம் இல்லைங்க. வரணும் அப்படின்னாலும் அதுக்கு நிறைய இறைவனுடைய அனுக்கிரகம் தேவை. அதை தங்க வைக்கணும் அப்படின்னாலும் இறைவனுடைய அனுக்கிரகம் தேவைங்க. நம்மளை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தும் போதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பொருள் நம்ம கிட்ட நிரந்தரமாக இருக்கும். கடன் தீர்வதற்கும் இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பேருதவியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் ஒரு பழைய அகல் விளக்கு ஏதாவது இருந்தா எடுத்துக்கோங்க. பழைய அகல் விளக்கு அல்லது பழைய மண் தட்டு, சின்ன மண் சட்டி ஏதாவது பழசு இருந்தா அதை ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா சுத்தமாக தொடச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி கழுவிட்டு சுத்தமாக தொடச்சிட்டு அதை எடுத்து நான் சொன்னேன்ல, ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்துக்கோங்க. வடக்கு திசையை நோக்கி மட்டும் அமரணும். வெறும் தரையில உட்கார வேண்டாம். ஏதாவது ஒரு துணி விரிச்சுக்கோங்க. இப்போ நீங்க எடுத்திருக்கிற அந்த மண் பாத்திரத்துக்குள்ள முதல்ல நீங்க போட வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா வசம்பு. வசம்பு ஒரே ஒரு வசம்பு எடுத்து நல்லா தட்டிக்கோங்க. தூளாக்கிறாதீங்க. அப்படி தட்டினீங்கன்னா அது அப்படியே பிரியும். அதை மாதிரி பிரிஞ்ச உடனே அதுக்குள்ள தூக்கி அதை போட்டுக்கோங்க. ரெண்டாவது ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை எடுத்து போடுங்க. அடுத்தது ஒரே ஒரு பட்டை, சுருள் பட்டையா இருந்தாலும் சரி சாதா பட்டையா இருந்தாலும் சரி போட்டாச்சு. 3 பொருளையும் போட்டாச்சு. போட்டுட்டு சிறிதளவு நெய்யும் பச்சை கற்பூரமும் போட்டு பொருத்திருங்க. இந்த 3 பொருள் ரொம்ப முக்கியங்க. நெய் இல்லைங்க அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கிறவங்க சாதா கற்பூரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எப்பவுமே நான் சொல்றதுங்க, ஐயோ என்கிட்ட இது இல்லையே அதனால எனக்கான இந்த பரிகாரம் செய்யறேன், எனக்கு இதுக்கு பலன் கிடைக்காம போயிருமோ, நீங்க வருத்தப்படவே கூடாது. உங்க மூளையில உடனடியாக தோணும், இதுக்கு பதிலாக தான் நம்ம கிட்ட இது இருக்கே அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பா தோணும். அந்த பொருளை உடனடியாக பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். ஏன்னா நான் சொல்றது தாந்திரீக முறை, உங்களுக்கு தோன்றது இறைவனுடைய சக்தியால உங்களுக்கு தோன்றது. இப்போ ஒரு பொருள் இல்லை அப்படின்னோடனே உங்களுக்கு தோணுது அப்படின்னா கடவுள் உங்களுக்கு மேல இருந்து சொல்றார், இதுக்கு பதிலா உங்ககிட்ட இது இருக்கு, இதை எடுத்து நீ செய் அப்படிங்கிறத கடவுளே சொல்லும் போது அதை எடுத்து நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த பொருள் எல்லாம் போட்டு நீங்க வந்து பொருத்தி எரிக்கணும். இது நல்லா எரியிற வரைக்கும் எரியணுமாங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் எரிஞ்சா போதுங்க. அதனால முடிந்தது அப்படின்னா எரிஞ்சிட்டு இருக்கும் போதே அதை தூக்கி ஒரு தட்டுல வச்சு உங்க வீடு ஃபுல்லா எல்லா பக்கமும் காட்டிட்டு வாங்க. அதுவும் வீட்டுல சின்ன குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொட்டில் கட்டிருப்பீங்க பாருங்க, அந்த இடத்துலலாம் போய் காட்டினீங்கன்னா குழந்தைகளுக்கு பாலாரிஷ்ட தோஷமே ஏற்படாது. அதுவும் வெள்ளிக்கிழமையில இதை செய்யும் போது மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நிலைவாசல்ல எல்லா இடங்களுமே காட்டுறதுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன் கொடுக்கும். மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. அதை எரிக்கும் போது க்ளீம் இக் க்ளீம் க்ளீம் க்ளீம்னு சொல்லிக்கிட்டே இருங்க.
பீஜ மந்திரத்திலே ரொம்ப சக்தியான இந்த க்ளீம் மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பா பண தேவைகள் பூர்த்தியாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். ஆடி அமாவாசை வரப்போகுது. நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.